Welcome to all. நான் உங்கள் HARD WORK TNPSC தினமும் PREVIOUS YEAR QUESTIONS பார்த்துட்ருக்கோம். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் என்னென்ன கேள்விகள்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் ஒரு ஓவர்வியூ வந்து பார்த்துட்ருக்கோம். நம்ம குரூப் டூ படிக்கிறோம் அப்படின்னா PREVIOUS YEAR QUESTIONS கண்டிப்பாக பார்க்குறது ரொம்ப அவசியம், சரிங்களா? குரூப் ஃபோருக்கு சிலபஸ் சேஞ்ச் பண்ணிட்டாங்க, ஒன்றுமே இல்லை, அதே தான் வரும். என்ன அப்படின்னா இப்போ நம்ம சிலபஸ் வைஸ் படிக்கிற மாதிரி வரும், ஓகேங்களா? சரி, ஓகே, நம்ம குரூப் டூ ஃபினிஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குரூப் ஃபோருக்கு வந்து வீடியோ போடலாம். சரி, ஓகே, இப்போ நம்ம பகுதி ஆ வந்து பார்த்துட்ருக்கோம். பகுதி இ வந்து போட்டாச்சு, பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதுமொழி காஞ்சி, சரிங்களா? முதுமொழி காஞ்சி முதுமொழி காஞ்சியில் எத்தனை கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படின்னா பதினாறு கேள்விகள் கேட்டிருக்காங்க. சரி, ஓகே, இந்த பதினாறு கேள்விகள் பார்க்கறதுக்கு முன்னாடி ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு இங்கே வந்தோம்னா ஒரு ஐடியாஸ் வந்து கிடைக்கும், ஓகேங்களா? சரி வாங்க, ஸ்கூல் புக் ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு வரலாம். முதுமொழி காஞ்சி முதுமொழி காஞ்சி பற்றி எங்கே படிப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓல்டு புக்கில் ஓல்டு புக்கில் செவன்த்தில் வந்து முதுமொழி காஞ்சி அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. சரி, ஓகே, முதுமொழினா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னோர் கூறிய மொழி தான் என்ன அப்படின்னா முதுமொழி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. முதுமொழினா என்னன்னு கேட்கலாம். முதுமொழினா என்னப்பா? முன்னோர் கூறிய மொழி தான் என்ன சொல்லுவாங்கன்னா முதுமொழி, சரிங்களா? அடுத்தது அறவுரக்கோவை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அறவுரக்கோவைன்னு சொல்கிறாங்க அப்படின்னா உலகியல் உண்மைகளை வந்து கூறுவதனால தான் இந்த முதுமொழி காஞ்சி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறவுரக்கோவை, சரிங்களா? முதுமொழி காஞ்சி இல்லை அறவுரக்கோவைன்னு சொல்லி சொல்லுவாங்க, அதுக்கு வேறு பெயர். அடுத்தது பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று தான் என்ன அப்படின்னா முதுமொழி காஞ்சி. சரி, உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது முதுமொழி காஞ்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சி திணையின் துறைகளில் ஒன்று. காஞ்சி திணையின் துறைகளில் ஒன்று என்ன அப்படின்னு கேட்பாங்க, முதுமொழி காஞ்சி. பாருங்க, இது என்னவா அழைக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதுமொழி காஞ்சி அறவுரக்கோவை சிறந்த பத்து என அழைக்கப்படும் நூல் என்ன அப்படின்னு கேட்பாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதுமொழி காஞ்சி தான். அடுத்தது பாருங்க, ஒரு பிரிவுக்கு பத்து பாடல்களாக பத்து பிரிவுகளாக மொத்தம் எத்தனை பாடல் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நூறு பாடல்கள் வந்து இருக்குது. அதில் ஒவ்வொரு பத்தும் எப்படி ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா ஆற்காலி உலகத்து அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகும், சரிங்களா? சரி, முதுமொழி காஞ்சி ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூடலூர் கிழார். இவர் எங்கே பிறந்திருக்காருன்னா கூடலூரில் பிறந்திருக்கிறாரு. இவரோட காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சங்க காலத்துக்கு பின்னாடி வாழ்ந்தவர் தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூடலூர் கிழார், ஓகேங்களா? மதுரை கூடலூர் கிழார் இருக்கார் இல்லையா, அவங்களோட பாடல்களை மேற்கோள் காட்டிய நல்லுரை ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்பாங்க. நச்சினார்க்கினியர் தான் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா மதுரை கூடலூர் கிழார் பாடல்களை மேற்கோள் வந்து காட்டியிருப்பார், சரிங்களா? முதுமொழி காஞ்சி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா குற்றங்களை நீக்கி அறம் பொருள் இன்பங்களை வந்து அடைவதற்கான வழிமுறைகளை வந்து நமக்கு அறிவுரையை கூறி நம்மளை வந்து இந்த பாதையில தான் போகணும் அப்படின்னு சொல்லி நல்வழிப்படுத்துறதா வந்து சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அடுத்தது தமிழ் படித்தா அறம் பெருகுன்னு சொல்லி சொன்னவர் யாருன்னு கேட்பாங்க. நம்ம பாவலேறு பெருஞ்சித்தனார் அவர்கள் தான். ஆற்காலினா என்ன அப்படின்னா மீனிங் நிறைந்த ஓசையுடைய கடல். செற்றார் அப்படின்னா என்னன்னா பகைவர். செற்றார்னா என்ன? பகைவர். பாருங்க, பாட்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஆற்காலி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலில் சிறந்தன்று, ஓதலில் சிறந்தது என்னன்னா ஒழுக்கத்தை வந்து சொல்கிறாங்க. காதலில் சிறந்தது வந்து கஞ்சப்படக்கூடாது. மேதையில் சிறந்ததன்று கற்றது மறவாமை. ஓகேங்களா? மேதையில் சிறந்து நம்ம கற்றுக்கிட்டதை மறக்கக்கூடாது. வன்மையில் சிறந்ததன்று என்ன சொல்கிறாங்கன்னா வாய்மை உடையமை. அடுத்தது இளமையில் சிறந்ததன்று மெய்ப்பினியின்மை. நல்லுடைமையின் நான் நானும் சிறந்ததன்று. குலனுடையமையின் கற்பு சிறந்ததன்று. கற்றலின் கற்றாரை வழிபடுதல் சிறந்ததன்று. செற்றாரை செறுத்தலில் தற்செய்கை சிறந்ததன்று. முன்பெரு கலப்பின் சிறுகாமை சிறந்ததன்று. சிறந்ததன்றுனா என்ன மீனிங் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிறந்தது தான் என்ன அப்படின்னா சிறந்ததன்றுக்கு மீனிங். அவங்க சிறந்தது சிறந்ததன்றுனா எதுவும் தப்பாக சிறந்ததில்லை அப்படின்னு நினச்சிக்காதீங்க. சிறந்ததன்று அப்படின்னா அதுக்கு மீனிங் வந்து சிறந்தது. வன்மை அப்படின்னா ஈகை கொடை வந்து சொல்லுவாங்க. வன்மைனா என்ன? ஈகை கொடை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மேதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேதைனா அறிவு நுட்பத்தை தான் என்ன சொல்லுவாங்கன்னா மேதை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நாணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்ய தானவற்றின் கண் உள்ளம் ஒடுங்குதல் தான் என்ன சொல்லுவாங்கன்னா நாணம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தற்செய்கை அப்படின்னு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா தன்னை செல்வம் முதலியவற்றில் மேம்படுத்திக் கொள்ளல் தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா தற்செயல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரி, இப்போ நம்ம PREVIOUS YEAR question பார்க்கலாம். PREVIOUS YEAR questions பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு ரீகால் பார்க்கலாம். முதுமொழி காஞ்சி ஆசிரியர் யாருப்பா? கூடலூர் கிழார். முதுமொழி காஞ்சி ஆசிரியர் யாரு? கூடலூர் கிழார். இவருடைய ஊர் எந்த ஊரை சேர்ந்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரையை சேர்ந்தவர். சரிங்களா? இவருடைய காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன பார்த்தோம்? கடைச்சங்க காலத்துக்கு பின்னாடி வாழ்ந்தவர் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். மொத்தம் எத்தனை அடிகள் இருக்குது அப்படின்னா நூறு அடிகள் வந்து இருக்கு. மொத்தம் எத்தனை அடிகள் இருக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா நூறு அடிகள் இருக்குது. ஒவ்வொரு இதில் வந்து பத்து இருக்கும். அந்த ஒவ்வொரு பத்தும் எப்படி ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா ஆற்காலி உலகத்து அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகும். சரிங்களா? என்னென்ன அந்த முதுமொழி காஞ்சியில் இருக்க பத்து என்ன அப்படின்னா பத்து பத்துன்னு சொல்கிறீங்களே, அந்த முதுமொழி காஞ்சியில் இருக்க பத்து என்ன அப்படின்னா சிறந்த பத்து, அறிவு பத்து, பழியா பத்து, தூவா பத்து, அல்ல பத்து, இல்லை பத்து, பொய்யா பத்து, எளிய பத்து, நல்கூர்ந்த பத்து, தண்டா பத்து. சரிங்களா? இது வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் கூகுளில் வேணால் சர்ச் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக டேட்டாஸ் கிடைக்கும். முதுமொழி காஞ்சிக்கு வேறு பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறவுரக்கோவை அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லியிருப்போம். அதுக்கப்புறம் இது என்ன பண்ணும் முதுமொழி காஞ்சி அப்படின்னாலே குற்றங்களை நீக்கி அறம் பொருள் இன்பங்களை வந்து அடைவதற்கான சிறந்த வழிமுறைகளை நமக்கு வந்து நல்வழிப்படுத்தும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருப்போம். சரி, இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக கொஷின்ஸ்க்கு வந்து போயிடலாம். பாருங்கள், புறப்பொருள் திணையின் பெயரை தாங்கிய நீதி நூல். சரிங்களா? அவங்க என்ன கேட்குறாங்க பாருங்க, இதெல்லாம் நமக்கு தெரியாது, ஸ்கூல் புக்கில் இல்லை. புறப்பொருள் திணையின் பெயரை தாங்கிய நீதி நூல் என்ன அப்படின்னா அது முதுமொழி காஞ்சி தான். அடுத்தது பாருங்கள், மணிமொழி கோவை. சரிங்களா? மணிமொழி கோவை என அடைமொழியால் குறிக்கப்படும் நூல்கள் அப்படின்னா ஒன்று நான்மணி கடிகை வரும், முதுமொழி காஞ்சி வரும், ஆச்சார கோவை. மணிமொழி கோவைனா இது மூணுத்துக்குமே வரும், நோட் பண்ணி வச்சுக்கோங்க தெரியாதவங்க. அடுத்த கேள்வி பாருங்கள், முதுமொழி காஞ்சி என்ற நூலுக்கு வழங்கப்படும் வேறு பெயர்கள். நமக்கு முதுமொழி காஞ்சினாலே நமக்கு அறவுர கோவைன்னு சொல்லி ஞாபகம் வந்துடணும். அப்போ வேறு பேர் என்ன? அறவுர கோவை. அறவுர கோவை என வழங்கப்படும் நூலோட பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதுமொழி காஞ்சி தான். முதுமொழி காஞ்சினாலும் போடணும், அறவுரை கோவை அப்படின்னு கேட்டாலும் வந்து நம்ம போடணும். அறவுர கோவை அப்படின்னா என்ன? முதுமொழி காஞ்சி. முதுமொழி காஞ்சினா அறவுர கோவை. எப்படி கேட்டாலும் நம்ம அடிக்கணும். சரிங்களா? அறவுர கோவை என்னும் நூலில் முதுமொழி காஞ்சின்னு கொடுக்காம அறவுர கோவைன்னு கொடுத்துருக்காங்க. அறவுர கோவைன்னு கொடுத்தா நம்ம என்ன நம்ம வந்து ஒவ்வொரு பத்து இருக்குன்னு சொன்னோமா, ஒவ்வொரு பத்து ஆற்காலி உலகத்துன்னு ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லி சொல்கிறோம். அந்த சிறந்த பத்து என்னன்னு அந்த ஆர் அந்த ஸ்டார்ட் ஆகிற பத்து என்னன்னு நம்ம சொன்னோம். அங்கே பாருங்கள், அறவுரக்கோவை என்னும் நூலில் உள்ள அதிகாரங்கள் எத்தனை அப்படின்னு கேட்டாங்கன்னா பத்து அதிகாரங்கள். சரிங்களா? அடுத்தது ஆற்கால் இந்த பாட்டு வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. ஆற்காலி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலில் சிறந்ததென்று ஒழுக்கமுடைமை இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் அப்படின்னா ஈஸியாக போட்டுடலாம். நம்ம அறவுரக்கோவையில் இந்த லைன்ஸ் வந்து படித்தோம். அடுத்தது அறவுரக்கோவை அப்படின்னா என்னப்பா சொல்லுவோம்? முதுமொழி காஞ்சி. முதுமொழி காஞ்சினா அறவுரக்கோவை, ரெண்டும் நமக்கு மறக்கவே கூடாது. அதுக்கப்புறம் எத்தனை அதிகாரங்கள் இருக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா பத்து அதிகாரம் இருக்குது. அடுத்தது பாருங்க, இங்கே பாருங்க, இந்த இதுவும் நமக்கு ஸ்கூல் புக்கில் இருக்க லைன்ஸ் தான், பழைய புக்கில் இருந்தது. குலனுடைமையின் கற்பு சிறந்ததன்று இடம்பெற்றுள்ள நூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதுமொழி காஞ்சி. குலனுடைமையின் கற்பு சிறந்ததன்று இடம்பெற்றுள்ள நூல் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா முதுமொழி காஞ்சி தான். அடுத்தது பாருங்க, ஆச்சார கோவை. ஆச்சார கோவைனாலே பெருவாயின் முல்லையார். கார் நாற்பது. கார் எப்படி க காரு கண் கன்றுதான் கார் ஓட்ட முடியும்னு சொன்னேன். முதுமொழி காஞ்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூடலூர் கிழார். சரிங்களா? முது வயசாயிட்டாலே அவங்கள வந்து நம்ம என்ன சொல்லுவோம்? கிழவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. நான்மணிக்கடிகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாகம் வந்து கடிச்சிருச்சுன்னா என்ன சொல்லுவேன்? நாகம் வந்து கடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ விளம்பி நாகனார். நம்ம ஆப்ஷனே பார்க்கக்கூடாது. சரிங்களா? அந்த சைடே பார்க்கக்கூடாது. இந்த டைம் பார்த்தோன்னே ஆச்சாரக்கோவை பெருவாயுமில்ல, காரு கண்ணங்குத்தனார், முதுமொழி காஞ்சி முதுசாரு முதுனாலே வயசாயிடுச்சுன்னா கூடலூர் கிழார், நான்மணி கடிகை கடிச்சுன்னா விளம்பி நாகனார். அந்த மாதிரி டக்குன்னு உங்களுக்கு ஷார்ட்கட் போட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்தது மேதையில் சிறந்ததென்று என முதுமொழி காஞ்சி குறிப்பிடுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கற்றது மறவாமை. சரிங்களா? கற்றது மறவாமை. பழைய புக்கில் மட்டும்தான் நமக்கு என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா இந்த டேட்டாஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ பழைய புக்கு நல்லா தெளிவாக படித்து வச்சுக்கோங்க. ஆற்காலி உலகத்து மக்கட்கெல்லாம் எனும் தொடர் இடம்பெற்ற நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம முதுமொழி காஞ்சி தான். அடுத்தது பாருங்கள், பழைய புக்கில் மட்டும்தான் முதுமொழி காஞ்சி பற்றி கொடுத்துருப்பாங்க. அதில் இருக்க லைன்ஸை தான் மாற்றி மாற்றி இருக்கிற எல்லா லைன்ஸையும் மாற்றி மாற்றி போட்டு கேட்டுறாங்க. அடுத்தது பாருங்கள், ஓதலில் சிறந்ததென்று ஒழுக்கமுடைமை என்று கூறும் நூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதுமொழி காஞ்சி தான். இப்போ எதுக்காக நம்ம பழைய புக் படிக்கிறோம், புது புக் படிக்கிறோம், ஸ்கூல் புக் படிக்கிறோம்? சரிங்களா? இப்போ நம்ம படிச்சுட்டு இப்போ வந்து நம்ம PREVIOUS YEAR QUESTION பார்க்கும்போது இது பழைய புக்கா புது புக்கா அப்படின்னு சொல்லி இப்போ முதுமொழி காஞ்சியா புது புக்கில் கிடையாது, பழைய புக்கில் மட்டும்தான் இருக்குது. அப்போ பழைய புக்கில் என்ன டேட்டாஸு, அவரோட ஊர் என்ன, அவர் எங்கே பிறந்தார், மதுரையில் வந்து பிறந்தார், அதுக்கப்புறம் அவர் என்ன சமயத்தை சார்ந்தவர் நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? டக்குன்னு அதை பார்த்தோன்னே எத்தனை அதிகாரம் இருக்குது, பத்து அதிகாரம் இருக்குது, பார்த்தோன்னே நமக்கு வந்து அப்படியே மைண்டில் ஓடும். சரிங்களா? அப்போ மைண்டில் கரெக்டாக ஓடினாலே நம்ம ஈஸியாக வந்து அடிச்சிடலாம். ஓகேவா? இதுதான் நம்ம PREVIOUS YEAR QUESTIONS பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. அடுத்தது பாருங்கள், ஓதலில் சிறந்ததுன்னு பார்த்தாலே போட்டுடலாம். ஓதலில் சிறந்ததுன்ற என்னது? ஒழுக்கமுடைமை. சரிங்களா? வன்மையில் சிறந்ததன்று என்னது? வன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாய்மை உடைமை சொல்லி சொல்லுவாங்க. அடுத்தது பாருங்கள், மேதையில்னா கற்றது கற்றுக்கிட்டது மறவாமல் இருக்கணும். இளமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெய்ப்பினி இன்மை. இளமை அப்படின்னா என்ன வரும்? மெய்ப்பினி இன்மை. அடுத்தது பாருங்கள், களவழி நாற்பது. கள களவாண்டுட்டு போயிட்டாங்க பொய் சொல்லின்னு சொல்லி சொன்னேன். அப்போ பொய்கை ஆழ்வார், பொய்கை ஆழ்வாரா வருமா? இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? அப்போ நாலு என்ன புறப்பொருள் வந்து கொடுத்துருக்காங்க. முதுமொழி காஞ்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிலையாமையை பற்றி சொல்கிறது. நாலடியார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேளாண் வேதம், குட்டி திருக்குறள், இது வந்து நம்ம ஈஸியாக போட்டுடலாம். ஏலாதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு மருந்து, சுக்கு, மிளகு, திப்பிலி படித்தோம்னா பழைய புக்லேயும் படிப்போம், புது புக்லேயும் படிப்போம். இந்த மருந்து பொருட்களால் ஆனதா என்ன அப்படின்னா ஏலாதி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள், உலகம் உருண்டை வடிவமானது என்று கூறிய முதல் தமிழ் நூல் என்ன அப்படின்னா உலகம் வந்து உருண்டையாக தான் இருக்குது அப்படின்னு கூறின தமிழ் நூல் என்ன அப்படின்னா முதுமொழி காஞ்சி. இதெல்லாம் நமக்கு தெரியாதுல்ல, உலகம் உருண்டையாக இருக்குன்னு தெரியும், அது வந்து தமிழ் நூல் வந்து எது எது கூறுச்சு அப்படின்னு நமக்கு தெரியாது. ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க, முதுமொழி காஞ்சி. அடுத்தது கீழ்காணும் கூற்றுக்களில் முதுமொழி காஞ்சி குறித்த செய்திகளில் ஒரு செய்தி வந்து தவறாக இருக்கான், என்ன அப்படின்னு சொல்லி பாருங்க. முதுமொழி என்றால் பழமொழி, காஞ்சி அப்படின்னா நிலையாமை, இது பழமொழியில் நிலையாமையை குறிக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுக்கு நம்ம என்னப்பா பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதுமொழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னோர் கூறிய மொழின்னு தான் நம்ம பார்த்தோம். பழமொழின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். பழைய புக்கில் பார்த்தோம். முதுமொழி காஞ்சி அப்படின்னா முதுமொழி அப்படின்னா முன்னோர் கூறிய மொழி அப்படின்னு தான் பொருள், பழமொழின்னு சொல்லி பொருள் வந்து கிடையாது. ஸோ இதை வச்சு நம்ம இது வந்து தப்புன்னு ரிஜெக்ட் பண்ணலாம். சிம்பிளான வேர்டு தான் அது வந்து இதெல்லாம் கொஸ்டினாக கேட்பாங்கன்னா நீங்கள் வந்து யோசிச்சிருப்பீங்க, அதை தான் கொஸ்டினாக கேட்டுக்கிறாங்க. முதுமொழி அப்படின்னா முன்னோர் கூறிய மொழி தான் என்னது முதுமொழி. ஓகேங்களா? அடுத்தது இதை எழுதியவர் கூடலூர் கிழார் ரைட்டு. தொல்காப்பியர் கூறும் அம்மை என்னும் வனப்பிலி பாடல் வந்து அடங்கும். ஆத்திச்சூடி நூல்களுக்கு முன்னோடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதுமொழி காஞ்சி தான். ஆத்திச்சூடி நூல்களுக்கு முதுமொழி முன்னோடி காஞ்சி. இதுவும் ரைட்டு, இதுவும் ரைட்டு. அப்போ முதுமொழி அப்படின்னா முன்னோர் கூறிய மொழி, பழமொழின்னு போடக்கூடாது. ஓகேவா? அப்போ நீங்கள் வந்து கன்ஃபியூஸ் ஆகாமல் நம்ம வந்து ஆப்ஷனை சூஸ் பண்ணணும். அப்போ தெளிவாக படிச்சிருந்தா அப்படி முதுமொழி காஞ்சியில் இருக்கிறதே ஒரு அஞ்சாறு பாயிண்ட் தான், அதையும் நம்ம தெளிவாக வந்து படிச்சுக்கணும். ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். டவுட் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.